ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க கிராணியில. நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் granny வீடியோ போடுறேன். அந்த granny வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் இப்போதான் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பார்த்தா வந்து சொட்டக்கிழவி கேம்ல நம்ம வந்து Hard Modeல தாங்க ஒரு கேம் பிளே பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் மறுபடியும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, கிளவி நல்லா இருக்கே கிளவின்னு சொல்லிட்டு முதல் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. ரொம்ப நாளாச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த சொம்பு தூக்கிட்டு போயிட்டு சொட்டக்கிழவி மண்டையில ஒன்று வச்சிடலாங்க. ஆனால் அடிக்க முடியாது சொட்டக்கிழவி கிட்ட. சரி ரைட்டு, சொட்டக்கிழவியை ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம வந்து கீழே வச்சு அவ கதையை முடிச்சிடலாங்க. கொஞ்ச நேரத்துக்கு கீழே போனா தம்பி கீழே போயிட்டேறா, கிழவிக்கு அதுக்குள்ளே வந்துட போறாங்க. சரி இது என்னங்க, இது ஓப்பன் ஆக மாட்டுது. ஏ ஓப்பன் ஆயிடு, ஓப்பன் ஆயிடு. ஓப்பன் ஆயிடுச்சுங்க. கிழவி வா கிழவி, சொட்ட கிழவி, இன்னைக்கு Hard Mode விளாட்றா, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி எப்படியாச்சும் என்ன வந்து இந்த வீட்டுல இருந்து தப்பிக்க விட்டுரு கிழவி. நாங்க கிழவி ரொம்ப நேரம் ஆச்சு, கிழவிய காணோம். கிழவி கிழவி வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, உள்ளே போடி சொட்ட கிழவி, சொட்ட மண்டை. ஓகேங்க, அவளை வந்து இந்த இடத்துல வந்து லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ணதுக்கப்புறம் கிழவி திரும்ப மூச்சிருந்தான். அப்படியே புகையை வந்து அந்த இடத்துல ஆன் பண்ணி விட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுங்க. எஸ்கேப் ஆயிட்டு வெப்பன் கீயை நம்ம இந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு போயிடலாம். போடு, வேற லெவலு. எடுத்த உடனே வெப்பன் கீ நமக்கு கிடைச்சிச்சு. வர்றா தம்பி, ஓடு ஓடு ஓடு, வேகமா ஓடு சீக்கிரம். சொட்ட கிழவி பார்த்தா வந்து 30 செகண்டுக்கு வரமாட்டாங்க. பாத்தீங்களா, 30 செகண்டுக்கு வரமாட்டான். அடிச்சு நவுத்தின்னு வந்திருக்க அந்த இடத்த. பரவாயில்ல, நம்ம வந்து தள்ளி வரதுக்கு முன்னாடி அவளே வந்து அப்பா புக்கு அங்கே கிடக்குது, சூப்பரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த கிராஸ் போ எடுத்துட்டு போயிடலாங்க. கிராஸ் போ எடுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஸ்க்ரூ டிரைவர் நம்ம எடுத்துடணும். அதுக்கு எடுக்கிறதுக்கு படாத பாடா இருக்கும் அந்த சொட்டை கிளவிலேருந்து. கிளவி வந்துட்டு போகிறோம், 30 செகண்ட் தான். சரி, ஸ்க்ரூ டிரைவர் கரெக்டாக போடு, ஓபி ஷாட்டுங்க, வேற லெவலு. சரி, நம்ம வந்து இந்த ஸ்க்ரூ டிரைவரை எடுத்தாச்சு. கிளவே எங்க இருக்கா கிளவி? ஐயோ என்னங்க இது கீழே இருந்து போறா? ஐயோ கிளவி, ஏய் என்னடி இப்படி வந்து பயமுறுத்துறேன். வர்றா வர்றா தம்பி ஓடு, கிளவி வராளா? அடிப்பாவி. ஐயோ கிளவி நம்மள போட்டு தள்ளிட்டாங்க. சொட்ட கிளவி நாசமா போனவன் நம்மள வந்து போட்டு தள்ளிட்டாங்க. டே ஒன்னு எப்படி இருக்கா? நான் ஒரு பார்ட்டு கூட ஒழுங்கா எடுக்கல, அதுக்குள்ள டே ஒன்லயே நம்மள வந்து போட்டு தள்ளிட்டா. டே டூ எப்படி போக போதோ? கிளவி என்ன மொட்டத்தனமா இருக்கா, ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா போல. சொல்ல இந்த வீட்டுல இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சிருந்துங்க. கிளவே போன தடவை என்ன போட்டு தள்ளதுக்கு இருடி ஒன்னே அந்த ஊசி எடுத்து ஒரே குத்து குத்திருமா. வேணாம், வர வர தம்பி, ஓடு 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 ஓடு. ஐயோ என்னங்க அவ அவனா டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கா. சரி அவளை கொஞ்சம் டைவர்ட் பண்ணுவோம்.
கிளவி வா கிளவி வா கிளவி வா கிளவி கிளவி இங்கதான் இருக்கான். வா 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 வா. அப்பா கிளவி அந்த பக்கம் போயிட்டாங்க. வர்றா தம்பி, ஓடு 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 ஓடு. ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு போயிட்டா அதுல என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாரு. ஸ்க்ரூ டிரைவர்ல மேக்ஸிமம் வந்து இம்பார்ட்டண்டான ஒரு பொருள் தான் இருக்கும். என்ன இருக்குது? ஐயோ, அதுக்குள்ளேயே இந்த பிஜிஎம் வேற போட்டாங்களா? கிளவி வந்து நம்ம கழுத்தாம்பட்டிலே ஒன்று வச்சிருப்போம். ஓடுறா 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 வந்து கூட நம்ம வந்து ஸ்க்ரூ டிரைவர் பார்த்துக்கலாம். கிளவி பாத்தீங்க, ஐயோ பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக வரான்னு சொல்லிட்டு. ஐயோ, இன்னும் கொஞ்சம் தான் நம்ம கதையை முடிச்சிருப்போம். சரிங்க, நம்ம வந்து ஸ்க்ரூ டிரைவர் வந்து நம்ம அப்புறமேட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அவளை வந்து டைவர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து அவள் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டான். ஃபர்ஸ்ட் அவளை போயிட்டு திசை திருப்பி விட்டு நாம வந்து இந்த ஸ்க்ரூ டிரைவர் வந்து யூஸ் பண்ணலாங்க. சரி, நம்ம மேலே போவோம். திசை திருப்புறதுக்கு வந்து மேலே போயிட்டு அந்த பெட்ரோல் பங்க் இருக்கு, அதை வந்து கொடுத்து நம்ம லைட்டாக வந்து சவுண்டு கொடுத்துடலாங்க. சொட்ட கிழவி இப்போ வருவான், நம்ம அதுக்குள்ளே போயிட்டு அந்த ஸ்க்ரூ டிரைவர் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்துடலாங்க. வர வர சீக்கிரம் போ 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 போ. ஓகே, ஸ்க்ரூ டிரைவர் நம்ம எடுத்தாச்சுங்க. சொட்டக்கிழவி பார்த்தீங்களா? சொட்டக்கிழவி ஆளுக்காலம். இந்த டைமை வந்து கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணி சீக்கிரமா போயிடலாம். சீக்கிரம் இந்த இடத்துல போயிட்டு என்ன பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாங்க. ஓப்பன் ஆகி ஒரு போல்டு ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்னே வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னொரு ஸ்க்ரூ போடு. வேற லெவல் பேட்லாக்கி கிடச்சிருக்குங்க, அது வேற லெவலு. சரி, அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாங்க. பேட்லாக்கி சவுண்டு கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து அவளை வந்து ஒட்டக்கிழவி திருப்பி விட்டாச்சு. இந்த பக்கம் வந்து என்ன இருப்பா, அதுக்குள்ளே நம்ம மேலே போயிட்டு பார்க்கறதோட இந்த சைட்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாங்க. ஐயோ, ஷார்ட் கன் பாட்டு இருக்கு, கோடு இருக்கு. சரி, கோடு நமக்கு தேவைப்படும். நம்ம வந்து இன்னைக்கு டோர் எஸ்கேப் தாங்க பண்ண போறோம். அதனால கோடு நமக்கு தேவைப்படும். சரிங்க, இந்த கோடை பார்த்துட்டா இந்த இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு மேலே வந்து அந்த குரோஸ் காக்கா ரூம் இருக்குல்லங்க, அந்த இடத்துல போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தலாங்க. இது வேறவா பஞ்சிங் பேக்கா? சரி, அது ஒரு பஞ்ச் பண்ணிட்டு குரோஸ்ல போய் பார்த்தா அடைச்சா என்னங்க காக்வில் தான் இருக்கு. இது நமக்கு தேவைப்படாது. சரி, நம்ம போயிட்டு கீழே அதை போய் கோடு போய் நம்ம வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து புக்கை எடுத்துட்டு போய் நம்ம போய் வச்சிடலாங்க. கோடு எடுக்கலாமா இல்லை பேட்லாக்கியே எடுக்கலாமா? சரி, பேட்லாக்கியே எடுக்கலாங்க. சொட்டக்கிளே வந்துட போறான். பேட்லாக்கி ஐயோ மேல இருக்கா. ஐயோ பேட்லாக் கூட அது விளையாட்டு ரொம்ப நாளாச்சுங்க. சரி, பேட்லாக் கீயை யூஸ் பண்ணியாச்சு. அடுத்து பேட்லாக் கூட இருக்கு, அது போய் யூஸ் பண்ணா சொட்டக்கிழவி நம்ம கழுத்த மட்டும் வச்சிருவான்னு சொல்லிட்டு நம்ம மேலே போயிடலாங்க. போடா போடா தம்பி, மேலே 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 போ. மேலே போயாச்சுங்க. மேலே எப்படியோ ஒரு வழியா வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து கிரீக் சவுண்டு லைட்டாக கேட்கும். சொட்டக்கிளி வந்து நம்மள வந்து அடிச்சிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும்.
சீக்கிரம் போடா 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 போடா. ஓகேங்க, அந்த லிவரை தட்டி விட்டாச்சு. இப்போ வந்து அந்த சீக்ரெட் டோர் ஓப்பன் ஆகும். நம்ம போயிட்டு இந்த புக்கை எடுத்து போயிட்டு அங்கே போய் வச்சிடலாங்க. சரி, புக்கை நம்ம வச்சாச்சு. இப்போ சொட்டை கிளவிக்கிட்டே இருந்து அப்படியே தப்பிச்சு எல்லா பார்ட்டியும் எடுக்கணும். இப்போ அந்த ஸ்பைடர் கீ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க. அந்த ஏஞ்சல்லாம் வந்து வாயிலேருந்து கக்குவா. சரி, அவ கக்குறதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அந்த ஸ்பைடர் கீ யூஸ் பண்ணிக்கலாங்க. சரி, அடுத்து நம்ம என்னென்ன பார்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே இங்கே சொட்டை கிளவியை பார்த்தா கொஞ்சம் டைவர்ட் பண்ணி விட்டுடலாங்க. எல்லாம் சொட்டை கிளவி நம்மள அடிச்சிருவா. நம்ம போயிட்டு சொட்டக்கிழவி மேலே வந்து அங்கே ஷார்ட் கன் பார்த்து தூக்கி போட்டுச்சு. இப்போ மேலே தான் சொட்டக்கிழவி போவா. அதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த கோடை வந்து நம்ம யூஸ் பண்ணிடலாங்க. பார்த்தீங்களா, ட்ராப் வந்து சைடில் செட் பண்ணிருக்கா. கோடை ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தா இப்போ ஆமர் வேணும். ஆமர் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாங்க. போயிட்டு நம்ம வந்து அந்த சவர் இருக்குல்லங்க, அந்த இடத்துல போயிட்டு ஷூட் பண்ணலாம். கிளம்பி வா கிளம்பி வா கிளம்பி, அவளை வந்து போட்டு தள்ளியாச்சு. கிளவி இந்த இடத்துல செத்து மடிஞ்சிட்டா. 30 செகண்டுக்கு வர மாட்டாங்க. சரிங்க, இப்போ நமக்கு வந்து ஹேமர் தேவை. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கட்ரு அப்படின்லாம் கட்டிங் பிளேயர் தேவை. அதுக்கப்புறம் பேட்டரி, மாஸ்டர் கீ, இது எல்லாமே இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து வேற லெவலில் வந்து நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். இப்போ வந்து அந்த சவர் கடையில் வந்து நம்ம குச்சிடலாங்க. குதிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே ஒரு பலூன் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த டோரை வந்து நம்ம ஷூட் பண்ணிட்டு உள்ள என்ன பாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாங்க. ஏன்னா கரெக்டாக ஓபி ஷார்ட் அடிச்சாரா தம்பியே, ஓபி ஷார்ட் அடிச்சிரு. கரெக்டாக ஏம் பண்ணியாச்சு. போட வேற லெவல் ஓபி வேற லெவலில் வந்து ஷூட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஹேமரை எடுத்துட்டு போயிட்டு சொட்டக்கிழவி மண்டையிலே சும்மா நச்சு நச்சுன்னு ரெண்டு வச்செல்லாம் தாங்க பார்த்தேன். ஆனால் இதெல்லாம் அடிக்க முடியாது. ஐயோ என்னங்க சொட்டக்கிழவி அந்த இடத்துல இருந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கா, நம்ம போனா நம்ம மண்டையை பொழந்துருவாவ. சரின்னு சொல்லிட்டு நம்ம கையில தான் வைப்பேன். ஐயோ சவுண்ட் வேறு கிடச்சிட்டு சொட்டக்கிழவி இந்த பக்கம் வந்துருவா. கிளவி வாடி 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 வாடி, உனக்கு ஒரு வேற லெவல் ட்ராப் செட் பண்ணியாச்சு. கிளவி ஆகும்னு கத்திக்கின்னு அங்கேருந்து போட டமால் டமால் வெடிச்சிட்டாங்க. சரி, கிளவி வந்து இந்த இடத்துல வந்து போட்டு தள்ளிட்டா. போட்டு தள்ளியாச்சு. நம்ம போயிட்டு மேலே போயிட்டு டக்குன்னு சுத்தி எடுத்துட்டு போய் வச்சிடலாங்க. வரா வரா தம்பி, ஓடு ஓடு ஓடு, வேகமா ஓடு. சரிங்க, இங்க இருந்து ஒன்னே இருக்கான் சொட்டை கிளவி. இங்க இருந்து அங்க இருந்து இங்க வர்றதுக்குள்ளே கிளவி அதுக்குள்ளே 15 செகண்ட் வந்து முடிஞ்சிரும் போலங்க. 1 2 அவ்வளவுதாங்க. ஒன்னா வந்து நமக்கு பார்த்தா கட்ரு தேவை, அதுக்கப்புறம் பேட்டரி தேவைங்க. சரி, நம்ம கட்ரு எடுக்கணும்னா கட்ரு பார்த்தா வந்து அந்த கார் ஹவுஸ்ல அங்க இருந்துச்சு, அங்க பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்மள்ட்ட பார்த்தா இன்னும் வந்து மாஸ்டர் கீ தாங்க வேணும். மாஸ்டர் கீ மேக்சிமம் எங்க இருக்கும்? அந்த க்ரோ ஹவுஸ்லயும் இல்லை. அப்படிலாம் வந்து அந்த ஷவர் ரூம்ல இருக்கு. அதுக்குள்ளே இந்த சொட்டை கிளவிய பாத்தீங்கன்னாங்க, அதுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுத்து வேற மாதிரி பண்ணிட்டா. ஐயோ என்னங்க, அங்க போனா நம்ம மண்டையில ஒன்று வச்சிருவான். அவளை போயிட்டு இந்த இடத்துல போயிட்டு டைவர்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வந்தாங்க. கிளவி போய் தொலைடி, இந்த பக்கம் வாடி கிளவி. ஓகே, ஒரு 2 தடவை போட்டாச்சு. இப்போ சவுண்டு கிளவி பார்த்தா அந்த பக்கம் போயிருப்பான். நம்ம போயிட்டு போய் ஓப்பன் பண்ணிடலாங்க. ஓடுறா தம்பி, ஓடு ஓடு ஓடு, வேகமா ஓடு. ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த இடத்துல வந்து நமக்கு ஸ்க்ரூ டிரைவர் தேவை. ஸ்க்ரூ டிரைவர் போய் எடுத்துட்டு வந்துடலாங்க.
ஸ்க்ரூ டிரைவர் எங்கே வச்சேன்? ஸ்க்ரூ டிரைவர் அதுக்கு முன்னாடி கட்ரு இருக்குல்ல, ஓகே கட்டரை போயிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிடலாங்க. ஓடுறான் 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 தம்பி. ஃபர்ஸ்ட் இதை கட் பண்ணிடலாம். ஓகே கட் பண்ணியாச்சுங்க. அடுத்து பார்த்தா கிளவி பார்த்தா அப்போ இந்த பக்கம் வந்து அவளை வர வைக்கலாம். ஒன் டைம் கிளவி, ஓகே டூ டைம். இப்போ கிளவி பார்த்தா இந்த பக்கம் வந்துடுவாங்க. கிளவி வாடி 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 சொட்டா கிளவி. ஓகே கிளவி என்ன இருக்கா அந்த பக்கம் போயிருப்பான். நம்ம போயிட்டு மேலே போயிட்டு அந்த வயிறையும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு வந்துடலாங்க. ஓகே க்ரீன் சிக்னல் ஊந்துருச்சு. ஓகே கிளவி கிளவி பார்த்தோன்னா வந்து இப்போ மறுபடியும் இங்கே வருவான். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு இந்த கட்டரை வந்து இந்த ஸ்டெப்பில் வந்து தூக்கி போட்டுடலாங்க. தூக்கி போட்டு நம்ம வந்து அந்த ஸ்க்ரூ டிரைவரை எடுத்துடலாம். ஸ்க்ரூ டிரைவரை எடுத்தாச்சு. எடுத்துட்டு நம்ம போயிட்டு சவர் ரூம்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தலாங்க. கிளவி வாடி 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 சொட்டா கிளவி எங்க இருக்கிறா? ஓகே கிளவி கிட்ட இருந்து எப்படி எஸ் ஆயிட்டு நம்ம வந்து எல்லாரும் குதிக்க போறோம். இனிமேல்ட்டு தாங்க மெயின் பிக்சரே இருக்கு. இந்த இடத்துல தாங்க ஒரு பெரிய பேய் அனகொண்டா பேய் மாரி அந்த எட்கால் பூச்சி இருக்கும். அதுக்குள்ளே இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணிடலாங்க. ஓகே அதை ஓப்பன் பண்ணியாச்சு. ஐயோ இதே போகுதே அந்த எட்டுக்கால் பூச்சி. ஐயோ எந்த பக்கம் போச்சுன்னே தெரியலையே. இவகிட்ட இருந்து எப்படிதான் தப்பிக்க போறேன்னு தெரியல. நம்ம ஒரு ப்ரோ பிளேயர்ன்றதை காமிக்க தேவையில்லையாங்க. அந்த எட்டுக்கால் பூச்சி. ஓகே இந்த இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்தலாங்க. போட மாஸ்டர் கீ வேற லெவலில் நமக்கு மாஸ்டர் கீயும் கிடைச்சிச்சு. இப்போ இந்த எட்டுக்கால் பூச்சிக்கிட்ட இருந்து ஐயோ இங்க வழியிலே தப்பிக்கலாம்னு சொல்றதுக்குள்ளே வழியிலே நிக்கிறா இவ வேற. என்னங்க இது வேற வழியிலே நிக்கிறான். ஐயோ ஓடுறா ஓடுறா தம்பி, ஓடு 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 ஓடு. பா வேற லெவலு, ஜஸ்ட் மிஸ்ஸு. இல்லைன்னா அவள்தான். இந்த கிழவிக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியல. சரி சைடில் கிழவி அடிக்கடிக்க இருப்பாங்க. ஐயோ இதே தான் இருக்கும், போச்சுடா. அடாச்சா என்னங்க இது? சொட்டை கிழவி தேவையில்லாம அடி வாங்கிட்டீங்க சொட்டை கிழவிக்கிட்டு. சரிங்க டே 2. ஓகே ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த வீட்டை விட்டு நம்ம தப்பிக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிழவி வந்து ஓவரா பண்ணிடுச்சு. சரி நம்ம வந்து அந்த மாஸ்டர் கீயை வச்சு எப்படியாச்சும் நம்ம இந்த வீட்டை விட்டு நம்ம எஸ்கேப் பண்ணலாம். எல்லாமே முடிஞ்சிச்சு தானேங்க. ஐயோ என்னங்க இப்படி வரா, வரவில்லே வராளே. ஐயோ வரா வரா தம்பி, ஓடு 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 ஓடு. இப்படி ஜெர்க் காமிக்கிறாளே இந்த கிழவி. சே ஐயோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த இடத்துல ஓடி, ஐயோ இது வேற ஓப்பன் பண்ண முடியலையே. ஐயோ வந்துட்டாலே வந்துட்டாலே வந்துட்டாலே, ஓடுறா ஓடுறா தம்பி, ஓடு ஓடு ஓடு. ஓகே, அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆயாச்சு. இப்போ இங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதாங்க கொஞ்சம் மேட்ரு. போயிட்டு நம்ம போய் அந்த மாஸ்டர் கீ எடுத்துகிட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணி நம்ம தப்பிச்சிடலாங்க. மாஸ்டர் கீ எடுத்தாச்சு. ஓகே, மாஸ்டர் கீ உள்ளார போகிறோம் தம்பி. ஐயோ என்ன cannot the open the door எட்டாயா? ஐயோ ஐயோ அடாச்சா, இந்த பேட்டரியை வேற எங்கே வச்சேன்னு தெரிலங்க. நம்ம போயிட்டு மறுபடியும் அந்த சொட்டைக்கிளையை வந்து டைவர்ட் பண்ணிட்டு நம்ம போய் அந்த பேட்டரியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு நம்ம வந்து எஸ்கேப் ஆயிடலாங்க. கிளவி வந்து இப்போ இந்த பக்கம் தான் வருவான். சவுண்டு போட்டாச்சு கிளவிக்கு. கிளவி சொட்டை கிளவி அந்த பக்கம் போயிருப்பா. நம்ம மேலே போயிட்டு நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாங்க. போடா போடா தம்பி, ஓடு ஓடு ஓடு, வேகமாக ஓடு. கிளவி எங்கே வரான்? சரி கிளவி வர்ற மாதிரி தெரில. நம்ம போயிட்டு அந்த ஃப்ரீ ஸ்டாப்பை எடுத்துகிட்டே போகலாங்க. கொஞ்சம் உஷாராக தாங்க வேலை செய்யணும். இந்த சொட்டை கிளவி கொஞ்சம் ஓவராக பண்றா இவ. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஃப்ரீ ஸ்டாப்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு எல்லா பொருளையும் தேடலாங்க. ஐயோ அதுக்குள்ளே சவுண்டு வேற கேட்குதே. கிளவி அதுக்குள்ளே வந்துருவாங்க. என்னங்க அந்த கிளவி இவ்வளோ ஆக்ரோஷமா இவ்வளோ தொல்லை கொடுக்குறா நமக்கு. இந்த வீட்டை விட்டு அவ்வளோ சீக்கிரத்துல நம்ம எஸ்ஸே ஆக முடியாது போல. ஏய் கிளவி ஓவரா பண்றடி. ஐயோ எங்க இங்க தாங்க போட்டா. சரி ரைட்டு, இந்த இடத்துல தான் போட்டா. சரி நம்ம இதை எடுத்துட்டு போகலாம். அப்போ கிளவி இந்த இடத்துல இருக்கான். பேட்டரி ஐயோ ரிமோட் கண்ட்ரோல் தான் இருக்கு. சரி பேட்டரி இங்கேயும் இல்லை. நம்ம மேலே போயிட்டு அந்த டெடி ஹவுஸ்ல போய் பார்க்கலாங்க. அங்கதான் ஒன்றும் பார்க்கலாம் நம்ம. போடா தம்பி, போ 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 போ. கிளவி வந்துட்டான். ஓகே கிளவியை வந்து போட்டு தள்ளியாச்சு. ஓகே போடு, 30 செகண்ட் போடு. வேலை பேட்டரி நமக்கு கிடச்சிருச்சுங்க. ஐயோ இதை வேற தள்ளி விட்டுனே இந்த பொட்டியை வேற. சீக்கிரம் போடா தம்பி, ஓடு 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 ஓடு, வேகமா ஓடு ஓடு ஓடு, வேகமா ஓடு ஓடு ஓடு, ரன்னிங். ஓகே இந்த இடத்துல இருந்து ஒரு வழியா அந்த இடத்துல இருந்து குச்சாச்சு. இங்க பேட்டரியும் வச்சாச்சு. இப்போ மாஸ்டர் கீ இருந்தா வேற லெவல தப்பிச்சிடலாங்க. இப்போ அந்த மாஸ்டர் கீ போயிட்டு நம்ம போய் எடுத்துட்டு வந்துடலாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சொட்டக்கிழமை நம்ம வந்து டைவர்ட் பண்ணோம்ல, அவளை வந்து டைவர்ட் பண்ணிட்டேன். ஓகே டைவர்ட் பண்ணியாச்சு. ஒரு தடவை அந்த ஸ்டெப்ல போட்டாச்சுங்க. இப்போ நம்ம போயிட்டு மாஸ்டர் கீயை வச்சு ஓப்பன் பண்ணி இந்த வீட்டில் வந்து எஸ் ஆக வேண்டியதான். எஸ்கேப். ஐயோ சவுண்ட் வேற கொடுத்துட்டு ஐயோ போச்சுரா போச்சுரா போச்சுரா. அச்சா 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 அச்சா, ஜஸ்ட் மிஸ்ல போச்சு. அடச்சா அட என்னங்க இது, கடைசி வரைக்கும் சரி போராட்டமாவே இருக்கு இந்த சொட்டக்கிழவை வீட்டில். ஈஸியாக தப்பிக்கலான்னு பார்த்தா இது ஈஸியாகவே தப்பிக்க முடியாது போல. கடைசி வரைக்கும் போட்டு தள்ளுறா இவன். சரி டே 4 ஆச்சுங்க. டே 4 ஆச்சு. இந்த மாஸ்டர் கீயை மட்டும் யூஸ் பண்ணால் வேற லெவலில் நம்ம தப்பிச்சிடலாம். இந்த வேற லெவல் வேற லெவல் தப்பிக்கிறதோட தப்பிச்சு போயிடலாம் சொல்லலாம். வேற லெவல் சொன்னாலே கடுப்பாகுதுங்க, தப்பிக்கவே முடியல.
சரி, அந்த மாஸ்டருக்கு எடுத்துட்டு ஒரு நேரம் தப்பிச்சு. ஐயோ, அதுக்குள்ள இதுக்கு எடுக்கவே விட மாட்டான். அட என்னங்க இது, இவ இப்படி டார்ச்சர் பண்றா. ஏய், கிளவி கிளவி இந்த டார்ச்சர் பண்றாங்க. ஐயோயோ எப்பப்பா. ஓகே, அவளை டைவர்ட் பண்ணுவான். அந்த இடத்துல டைவர்ட் பண்ணியாச்சு. கிளவி வாடி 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 சொட்டை கிளவி. ஐயோ என்னங்க இது, எப்படி வந்தா இவன்? அடச்சே, தேவையில்லா சாவுங்க. சரி, டே 4ஆ டே 5ஆ? 4 நாள் காலி, கடைசி நாளா? கடைசி நாள் வரைக்கும் போராடணும் போல. அந்த சொட்டை கிழவியை ரொம்ப ஐயோ ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. ஏய் கிழவி, இது என்ன கிழவி இப்படி சாதாரணமா விடுவான்னு பார்த்தா இவ்வளோ டார்ச்சர் பண்ணி என்ன விடுறான். டே 5 ஆச்சுங்க. சரி, நம்ம நம்பிக்கையை மட்டும் விடக்கூடாதுடா தம்பி. போடா. ஐயோ அதுக்குள்ளே வந்துட்டா பாத்தீங்களா இந்த சொட்டை கிழவி. போடா போடா தம்பி, ஓடு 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 ஓடு, வேகமா ஓடு. குதிச்சாடுறா கைப்புள்ள, குதிச்சாடுறா, வந்துட்டாளாம் கிளவி. வாடி வாடி வாடி. ஓகேங்க, குதிச்சாச்சு. அதுக்கப்புறம் சவுண்டு வேறு கேட்டுச்சு. இப்போ கிளவி வந்து தொலைவான். அவள்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணும். ஓடுறா ஓடுறா தம்பி. சரிங்க, ஒரு வழியா என்ன தொங்கிட்டு இருக்கு. சரி, ஒரு வழியா வந்து மாஸ்டருக்கு எடுத்தாச்சு. இந்த கிளவி தொல்லை தாங்க முடியலங்க. ச்சே, டே 2ல அழகா போயிருக்கலாம். ஆனா அவ்வளோ சீக்கிரத்துல வந்து அவ விடவே இல்லை. போட்டு டார்ச்சர் பண்ணி தான் நம்மள வந்து இந்த வீட்டுல இருந்து எஸ்கேப்பா விட்டான். ஓகே, அந்த பக்கம் போயிட்டு இருந்தான். சரி, அவன் டைவர்ட் பண்ணிட்டு நம்ம வந்து வேற லெவலில் வந்து இந்த வீட்டை விட்டு ஒரு வழியா எஸ்கேப் ஆக போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட். நம்ம சேனல் அப்பதான் புதுசாக பார்க்க முடியாது, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் இந்த வீட்டை விட்டு நம்ம தப்பிச்சாச்சு ஃப்ரெண்ட். டோர் எஸ்கேப் ஒரு வழியா கம்ப்ளீட் பண்ணியாச்சு.